அண்டருக்கு படி படுன, அண்டருக்கு படி படுன, அழகையாவும் குமிழ் குமிழ, அழகையாவும் குமிழ் குமிழ.
அண்ணனுக்கு பழி பழின, அண்ணனுக்கு பழி பழின,
அண்ட நாடு நடுங்கவே, எத்தனை கண்டோ எவரு பயந்து ஒடுங்கவே. என்ன கண்டவருண்டோ, என்ன வென்றவருண்டோ, என்ன கண்டவருண்டோ, என்ன வென்றவருண்டோ, உண்டோ உண்டோ. அந்த நாடு நடுங்கவே, எத்தனை கண்டோ எவரு பயந்து ஒடுங்கவே. கந்தன் கார்கோடகன் என்றால் இந்த உலகமே நடுவில் நிற்க வேண்டும். அப்படிப்பட்ட வீரமும் புகழும் பெற்றவர்கள். ஆனால் என்னுடைய பெயர் கார்கோடகன். என்னுடைய அண்ணன் அந்த கந்தன் கடம்பன் வேலன் வேலாயுதன் எங்கே என்று தேடி பார்த்தார். அவர் ஒரு புறமாகும், நான் ஒரு புறமாக சென்றேன். அந்த வேலவன் கிடைக்கவில்லை. எங்கு சென்றாலும் அவனை பழிவாங்காமல் விடமாட்டேன். விடுவடந்த பயிலை, தனி பயிலை, பொடி பயிலை,
விடுவடைந்த பயலை, தனி பயலை, பொடி பயலை, துட்ட பயலை,
விடுவடந்த பயிலை, தனி பயிலை, பொடி பயிலை, அருமைக்கிடுவேன், உருவாக்கிடுவேன், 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 போக்குவேன்,
போக்கிடுவேன், போக்கிடுவேன், வேலை நாய் போக்குவேன், வேலை நாய் போக்குவேன்.
போக்குவேன், போக்குவேன். விடுவடந்த பயிலை, தனி பயிலை, பொடி பயிலை. பார்க்கிறேன் யார் அங்கே? அமரேசா.
ஐயா ஐயா, என்ன இது சோகம்? என்ன வேலைண்ணா
எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன் என்று உனக்கு சந்தேகமாக
இப்படி இருந்த உடம்பு இப்படி இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது. அந்த கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், வேலன், வேலாயுதன் எங்கே என்று அல்லும் பகலும் 60 நாளி தேடி தேடி கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் திரிந்து தேடி பார்த்தேன், புலப்படவில்லை.
ஆமா, அண்ணா ஆகாரம்.
என்னுடைய அண்ணன் ஒரு புறமாக சென்றார். அவர் தேடி மனுஷத்து பக்கத்திலே தங்க போகின்றார். இருந்தாலும் நீ வந்து விட்டாய், நீ ஒரு புறமாக சென்றாய்.
ஐயா, அல்ல மகளும் அண்ணன் ஆகாரம் இல்லாம இப்படி உடம்பு இழைச்சி போயிட்டீங்களே.
என்ன செய்த? அவன் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும்.
இது மாதிரி நிலைமையில நீங்க எப்படிங்க அந்த முருகனை பழி வாங்க? திறமை இருக்கு, திறமை இருக்கு.
அது ஏன் முடியாது?
சரி, அண்ணன் போயிருக்கிறார்.
ஆமா, உன்னிடம் அந்த முருகன் தேடி பார்த்தியா?
என் கண்ணுக்கு தெரியவே இல்லைங்க.
போலையா போகலையா?
நான் ஐயோ ஐயோ, நீ ஒரு புறம், அண்ணன் ஒரு புறம், நான் ஒரு புறம், தேடி தேடி பார்த்தோம். அந்த முருகன் எங்கதான் இருக்கிறான்னு தெரியலங்க.
உனக்கு கிடைக்கவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை. ஒருவேளை அண்ணனிடத்தில் சிக்கியிருந்தாலும் இருக்கலாம் அல்லவா?
இருந்தாலும் இருக்கும்.
அதுதான் இதுவரை காணவில்லை. அண்ணா, கடிக்கும் பாம்புகளை கையால பிடிப்பேன், கரகர பிடித்து தலையில் அடிப்பேன். கடிக்கும் பாம்புகளை கையால பிடிப்பேன், கரகர பிடித்து தலையில் அடிப்பேன். என்னை போலே வீரர்கள் உண்டு இந்த நாட்டிலே, இதுவே காணும் யாருண்டு? நாட்டு பேரன் கிடைக்க தெரியவில்லை, தேடி பார்த்தாலும் புலப்படவில்லை.
தென்னாட்டு பேரும் எனக்கு எதிர் இல்லை, தேடி பார்த்தாலும் புலப்படவில்லை. என்னை போலே வீரம் யார் கொண்டு இந்த நாட்டிலே எடுத்து கேட்காரும் யாரும் அண்ணா.
படுத்து வேணுங்க பாபு பச்சா பண்ணி பச்சா பார்த்து பார்த்து குத்து வேங்க.
பாம்பு பச்சா பனி பச்சா பார்த்து பார்த்து குத்துவேன்.
பாபு பச்சா பண்ணி பச்சா பார்த்து பார்த்து குத்து வேங்க.
தேலு பச்சா தரா பச்சா தேடி தேடி மய மறதி மாறி நானுங்க என்ன படுத்து வேணுங்க.
படுத்து வேணுங்க. கவுண்டர நமஸ்காரம் பண்றேன், நமஸ்காரம் பண்றேன்.
ஆ நமஸ்காரம் நமஸ்காரம்.
கவுண்டர நீ நல்லா இருக்கிறியா?
ஆ ஆ நல்லா இருக்கிறோம்.
நம்ம யாருன்னு தெரியுதா?
யாரு தெரியலையே.
நல்லா சரியா பாரு.
ஆ ஆஹா, அதை பார்த்து நான் என்ன பண்றேன்?
கவுண்டர் நல்லா சரியா பாரு.
சரியா, அதான் அதை பார்த்தேன்.
நம்ம யாருன்னு தெரியல.
தெரியலையே.
நம்ம கொரப்பொண்ணு.
வர பொண்ணு. சரிதான்.
நம்ம கொரப்பொண்ணு எங்க இருந்து வருது?
எங்கிருந்து வர?
மலையாள தேசம் இருக்குது, மலையாளத்திலிருந்து வருது.
மலையாளம்.
எனது மாமியாரே கந்தன் கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள் சிறைமீட்டு
சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறார்களாம்.
ஓ
எனது கணவர் முருகப்பெருமான் எங்கே எங்கே என்று கேட்பதற்காக சூழ்ச்சி செய்தார்.
நான் குரத்தியாக உருமாறி வந்துள்ளேன். என் கணவர் பின்புறமாக வருகிறார். அவர்களிடம் சென்று செல்காலம் நிகழ்காலம் போங்காலம் மூன்று காலத்தை உணர்ந்து சொல்லதான் வந்திருக்கேன். கவுண்டர
ஆ சொல்ல சொல்ல மாட்டேன்.
யாருக்குமே சொல்லாத.
ஆயோ நிமல் போதே சிமெண்ட் ரோட், போதே சிமெண்ட் ரோட்.
ஆமாம், அந்த ரோடு போகுது.
அந்த ரோடு கடைசி இதுல எங்கே போய் முடியும்?
ஆஹா, என்னம்மா கேட்குறா?
நீங்கள் இருக்குதே சிமெண்ட் ரோடு இருக்குதே.
ஆமாம், அதான் ரோடு இருக்குது.
சாமி நிமல் முதல்ல
அது எதுக்குமா ரோடு?
அதோ தெரியுதே.
ஆ
இந்த ரோடு கடைசி எங்க போய் முடியுது?
நீ சொன்னிய அம்மா, நீ சொன்னிய அதில் தான் முடியுது.
யாரு?
ஓ, அவரா? அவர் நாடகம் பிள்ளை.
எங்க போய் முடியுது சொல் கவுண்டர்.
அதுவா? ஏன் நீ கேட்கறது புரியுது எனக்கு. அசிங்கமாக இருந்தாலும் அந்த ரோடு கடைசியாக போய் ஆ
எங்கே போய் சிதிலே முடியுது?
கடைசியில் போய் இந்த ஊர் நாட்டாம அது ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கிறார், அந்த வீட்டில் போய் முடியுது.
இந்த ஊர் நாட்டாம்கார் இருக்கிறாரே.
ஆ இருக்கிறாரு.
அந்த நாட்டாம்கார் வீட்டுள்ள போய் சிதில முடியுதோ?
ஆ ஏய் அந்த கடைசியில் போய் நாட்டாம வீட்டில் போய் முடியுது.
நாட்டாம்கார் வீட்டுல யார் இருக்குது சாமி?
அங்கேயா அவர் கூட வேலை செய்கிற பிஏ அவர் தான் நாட்டாம கையாள்.
நாட்டாம்கார் பிய இருக்குது.
ஆ பி ஆமாம், எந்த நேரமும் கூட இருக்கிறவர் அவர் தான்.
அவரு எங்கே நக்குது?
அவரா போய் பார்த்தா தெரியும். அதோ பாரு, அங்கே உள்ளே உக்காந்துக்கிறாரு பாரு.
நாட்டாம்கார் வீட்டு உள்ளே உக்காந்துக்குது.
ஆ வெளியே வாசலில் நாக்காளி போட்டு உக்காந்துக்கிறாரு பாரு.
அவரு நிலவரா?
ஆ அவர் தான். ஆ நல்லா ரொம்ப நல்லவர்.
சாமி, நீங்க இங்கேவா நக்குது?
அதே பழக்கம் ஒரே இடத்துல தான்.
சாமி சிதி நக்குதுன்னு கேக்குது.
ஆ அதுக்கிட்டலாம் போக மாட்டேன், இங்கே தான்.
ஐயோ சரியாவா நீ நிக்குது. என்ன சாமி நம்ம பேச்சு குறை பேச்சு சாமி.
ஆ
நம்மள எதனா பேசியிருந்தா சத்த கூத்து பீய மென்னு மூஞ்சில துப்பிரி சாமி.
ஆ சரி, நான் துப்புறேன். இந்த வீட்டில் போய் யார் தேடி எடுத்துன்னு வர்றது?
நம்ம போய் அப்படியே ஆத்துக்கா போய் பீ எடுத்துட்டு வருது.
அது மனுஷன் சாணின்னு பார்த்தியா இல்லை மாட்டு சாணின்னு பார்த்தியா எடுத்துன்னு வருது?
ஏதோ ஒரு பீ எடுத்து நாய் பீ கூட எடுத்துட்டு வருது சாமி.
நீ என்ன பண்ணுற, எடுத்துன்னு வர்றதா மூக்கை விட்டு நோண்டிக்கினே போ. இது மனுஷ பீம்.
நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் சாமி, குறப்பொண்ணு இல்லை, நம்ம மலையாளத்துலேருந்து வருது. எந்த பீ எது பீ நம்மளுக்கு தெரியும்.
அப்படியா? அதுலேயே ஊர்னவளா?
ஆமா சாமி.
அம்மா நீ யாரு?
நம்ம குறப்பொண்ணு சாமி.
சரி சரி, நான் யாருன்னு தெரிஞ்சான்.
நீங்கள் யார் சாமி? நீங்கள் எங்கே பார்க்குது?
ஒன்றும் இல்லை, உன்னை எப்படி உருவம் இதுன்னு பார்க்குறேன்.
நம்மள பெருமதேவன் படைக்கல.
ஆ
அன்னைக்குள்ள வாய் அப்படி தொப்புன்னு அப்படியே போட்டுது.
அப்படி வாரி அது மொத்தமாக கொட்டுக்கிறான்.
அன்னைக்குள்ள வாரி அப்படி மொத்த மொத்தமா கொட்டுது.
அதான் மொத்த மொத்தமாக இருக்கிறா. ம் சரி சரி, பரவாயில்ல இருக்கா.
சாமி, அம்மா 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 கரெக்டா பேசுறீங்களே. பூலாண்டா, பூலாண்டா, சாமி தொர, தொர பூலாண்டா, சாமி, சாமி நீங்கள் யார் சாமி?
எங்கடா இருமா, அட இருமா இருமா வரேன்.
என்ன
எங்கடா இருக்குது தெரியல.
என்னது
இதோ சொன்னியம்மா, இதோ சொன்னிய பூலாண்டா.
என்ன சொல்லுது? பூலாண்டா.
அதான் இல்லையப்பா,
நான் என்ன சொல்லுது, நீ என்ன செய்யுது? நம்ம என்ன சொல்றது, நீ என்ன பாக்குது?
பூலாண்டா பூலாண்டா நீ
பூலாண்டானா சின்ன பூலாண்டானா?
அதானே கேட்டேன், என்னடான்னு பார்த்தேன் நான். சின்னதா? சரி, நீ எப்போ பார்த்த?
ஏய் அண்ணன் கூட சாமி உள்ளே போயிடும். சாமி நீங்கள் யார் சாமி?
பாருங்க, நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார் சாமி?
இந்த ஒரு நாட்டாமக்கா இருக்கிறாரு,
இந்த ஊர் நாட்டாம்காரர் இருக்கிறாரே.
அவர் கூத்தியா வைத்து புள்ள.
நல்லதுக்கு பிறந்திருந்தா மேடை ஏறி உக்காந்து பேசாது.
அது தெரிஞ்ச விஷயம்.
கூத்தாளுக்கு பிறந்ததான் மேடை ஏறி வருது.
ஆமாம்
நாட்டார்காருக்கு கூத்தா ஓத்து புள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூத்தா ஓத்து புள்ள.
ஐயோ, கூச்சா வயிற்று புள்ள.
நீங்க ஆத்துல இட்டு போனாரா?
அது எங்கள் அப்பனை கேட்கணும்.
நீ எங்க பாக்குதீங்க? நீ என்ன பாக்குதீங்க? மரியாதை கேட்டுக்கோ சாமி. கொரப்பாடு துணி வளைச்சிட்டு மேல மேல பார்த்தேனா கூட அடிச்சு குதிரை போட்டு கவுத்து விட்டு போய்களா இருக்கிற சாமி. நான்
ஏம்மா அதுனா குடானா? ஐயோ, அதில் போட்டு கவுத்தா என்னம்மா? ஏம்மா புழுக்கம் தாங்காது.
கூடையில கவுத்து போட்டு போயிடுது சாமி.
ஓ, நீ அதில் கவுக்கலையா?
கவுக்கும் உங்களுக்கு
அப்படியே கவுத்தா கூட ஒரு ஃபேன் ஒன்று போட்டு விட்டு கவுருமா, உள்ள குடு குடு குடுன்னு ஏசி ரூம் மாதிரி இருப்பேன்.
சாமி.
ஆ
நம்ம திறந்தா ஏசி மாரி வந்து காத்து சாமி. காலையிலிருந்து நம்ம கொரப்படணும். ஓத்து பாய்ப்புக்கு சுத்தி சுத்தி வருது.
ஆ
சட்டை ஓத்துக்கு பாய்ப்பு கொடு சாமி.
நான் அந்த வேலையும் செய்ய மாட்டேம்மா. நான் அப்போ தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன்.
என்னது?
இந்த என்னமோ சொன்னி அந்த வேலை.
ஓத்து பாய்ப்பா வவுத்து பாய்ப்பு சாமி.
வயிற்று பழப்புக்கு சாப்பாடு தான் கொடுன்னு கேளு.
சாமி பக்கத்துல இருக்குது. திருந ஊரு.
திருநூரா? அப்பேற்பட்ட ஊர் இந்த பக்கத்தில் எங்கேயுமே இல்லையே.
சாமி, இந்த ஊருக்கு அந்த அடை இருக்குது திருநூறு.
என்ன ஊருடா அது? இந்த ஊருக்கு அண்ணாண்ட ஊர் திருநாவூரா?
சாமி குதிப்பாளையம் இருக்குதா? குதிப்பாளையம்.
அப்பேற்பட்ட ஊரை அங்கே கல்லில் கூட எழுதலாமா?
சாமி, இதுக்கு மேல பிச்சு ஏரியா குதிப்பாளையம் இருக்குது சாமி.
பிச்சை எடுத்து ஏறி இறங்கணுமா? இதுக்கு ஏம்மா பிச்சை எடுத்துட்டு ஏறி இறங்கணும்? ஓ, பிரிட்ஜு ஏறி இறங்கணுமா?
சிரியா சொல்றேன் சாமி நீ.
ஓ, அதை இந்த வார்த்தை தூக்கி அதில் போட்டுக்கிறாங்களா? ஓ, டீயில் போய் பண்ணு தொட்டு சாப்பிட்ற மாதிரி பழுகுது.
அங்க இருக்குது குதிப்பாளையம் இருக்குது கீழே.
டேய், வானா அழுதுருவேன் நான்.
என்ன சாமி? என்ன ஊர் அது?
உன்னை தாண்டி கூப்பிட்டு போனோம் பஸ் ஏறத்துக்கு. இந்த ஊர் பேருங்களை டிக்கெட் எடுக்கிறதுக்கு நீ தான் கரெக்டான ஆள்.
அது என்ன ஊர் சாமி அது?
ஆனால் கண்ட்ராக்டர் கிட்ட இந்த ஊர் பேர்லாம் சொன்னு வச்சுக்க, இந்த தொழிலை தேவை சொல்லிட்டு பட்டுன்னு இறங்கிடுவான்.
ஏன் சாமி நீ இப்படி பண்ற? அது என்ன ஊர் சாமி அது?
அது டேய் வா, நீ சொன்னி அந்த பாளையம் இல்லை, குச்சிப்பாளையம்.
நிம்பல் வாயே நல்லா இருக்கு சாமி. சாமி, அது குதிப்பாளையம் இல்லையா?
அது இல்லை, குச்சிப்பாளையம்
குச்சிப்பாளையம். குச்சிப்பாளையம் மேலே இருக்குதே, அங்க திருநூர்.
மேல திருநூரா? டேய், அது கொள்ளடிச்ச ஊர், நீ திருநூர் இல்லை. அதுக்கு மேல என்னம்மா ஊரு? காலையில நான் யாரு மூத்தத்தில் தான் மூச்சணும்.
கடைசியில போய் பஸ் நிக்குதே,
கடைசியில
அங்க நிக்குதே. திருநூர்ல நிக்கல.
திருக்கனூர்.
அதே சரியா சொல்லுது நீ வாயிலே. மவராசருக்கு வாயில வருது. என்னது என்னது?
காணுமே, சும்மா வாயில இருக்குது.
சொன்னே தெருற ஊரு நம்ம வாயில வரல சாமி. நீ நல்லா சொல்லுது.
நல்ல வேலை என் வாய் தப்பிச்சுது.
அந்த ஊர்ல நான் இருந்தது சாமி. எல்லாம் கும்பல் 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 கும்பலா 3 நாளா இப்படி வந்தது.
தனித்தனியாக பிரிஞ்சிட்டீங்க.
சாமி நீங்க என்ன ஊரு போகுதுன்னு கேட்டுது நான்.
ஆ
குறப்போன்னு அங்கே நான் ரோட்டு மேலே உட்காந்து கண்டேன் சாமி.
ஆ
அங்க பெட்ரோல் குதி பங்கு இருக்கிறேன்.
ஓ, அதில் தான் என்ன போடுவாங்களா? ஓ, பெட்ரோல் பங்கு
சாமி அங்கே உட்காந்து இருக்குது. நீங்கள் சொன்னாங்கோ. சாமி இந்த ஊரு ரத்தபுரம் இருக்குதாமே, ரத்தபுரம்.
ரத்தமூரா. ஏய் வாழடி, நான் ஏற்கனவே 3 நாளாக கழனி கிடக்குறேன். இன்னும் 2 நாளுக்கு அதிகமாக ஆக்காத. வா, நான் சொன்னா கேளு. நான் என்ன பண்ணுவேன்? எங்க அப்பா எனக்கு ஏன் பெத்து போட்டான்னு தெரியல. இவங்கிட்ட மாட்டி நான் லோல் பண்ணி கிடக்குறேன்.
ஏன் சாமி ஊமி ஊமி ஆகுது?
அதே பழக்கம். அந்த வேலை தெரியாதான்.
சாமி ஊமி ஊமி ஆயிட்டா மேலே பொறையாயிடும்.
ஏய், தேம்பி தேம்பி அழுதா மேலே குறையேறிடும்.
இந்த ஊர்ல வந்தா நாட்டார்காரி இருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த ஊர்ல முத்துமாரத்தை திருறாராமே.
மக்கள்லாம் திருடினது பத்தாது, இப்போ முத்துமாரியம்மன் போய் திருடுறாங்க.
சாமி வந்தது சாமி நம்ம குறை பொண்ணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமி பச்சை குத்துது. குறி சொல்லுது. சாமி கூட்டாத்த கூட்டி வச்சுட்டு ஆட்டாத்த ஆட்டி வச்சுது. சாமி லேடிஸ் பச்சை குத்துது. சாமி எம்ஜிஆர் பச்சை.
ஆ
சாமி ரெட்டையில பச்சை.
ஆ ஆ குத்துது.
சூரிய பச்சை. சாமி எல்லா பச்சையும் குத்துது. சாமி லேடிஸ் பச்சை. தேள் பச்சை இருக்கு, தேள் பச்சை.
இரு வரேன். இவளை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது. நான் எப்பயும் பார்த்தது இல்லை. எங்கள் மகாராஜா போய் விட்டோம்னா அவரும் சரியாக கண்டுபிடிச்சிருவார்.
சாமி நம்ம எங்க இருந்து வந்து தெரியுமா?
ஆ என்ன ஒரு
அது தெரிஞ்ச திருவண்ணாமலை 2 மலை இருக்குதே.
இல்லை, ஒன்று தான் தெரியுது.
நல்லா பாரு சாமி, 2 மலை இருக்குது.
நல்லதாம்மா இது பார்க்குறேன், ஒன்று தான் தெரியுது.
ஏன் சாமி உனக்கு கண் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஆண்டவன் கொடுத்த கண்ணு பாருமா, ஒன்று மப்பு மறைச்சிங்குது.
இப்ப தெரிஞ்சா சாமி?
ஆ ஆ மப்பு விளங்கிடுது. இப்போ தெரியுமா?
இப்ப தெரிஞ்சா நல்லா? இப்ப தெரிஞ்சா உனக்கு?
அதான் தெரியுமா? சின்ன மலை ஒன்று பெருசு.
திருவண்ணாமலை இருக்குது.
ஏய், திருவண்ணாமலை
அதுக்கு கீழே குஞ்சு பாரு சாமி.
தெரியலையே.
நம்மள்கிட்ட இல்லை அது. கீழே செஞ்சி மலை இருக்குது, செஞ்சி மலை. ஆனா செஞ்சி குறைச்சி மலையாளம் இருக்குதே, மலையாள தேசம்.
ஆமா,
மலையாளத்திலிருந்து வருது சாமி.
அப்படியா?
ஆட்டாத்தா ஆட்டுமே. கூட்டம்
அங்கே இருந்தா தானே மாட்டு.
என்கிட்ட தான் இல்லையாம்மா.
ஏ சாமி, எல்லா வித்தையும் தெரியும் சாமி நம்மளுக்கு.
அப்படியா?
ஆ சாமி, நீங்கள் பார்த்தா நல்லா மகராசனா தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ சாமி, ஆ சூத்துக்கு சோறு கொடு, ஆ வவுத்துக்கு புடவை கொடு சாமி. நம்மளுக்கு கிறு கிறு கிருன்னு வருது. ஆ காலையில இருந்து சாப்பிடல சாமி.
நீ கையிலலாம் சாப்பிட மாட்டியா? சூத்து அந்த தட்டில் போட்டு வச்சா அதில் சாப்பிட்டுருமா?
ஏ என்ன சாமி இப்படி அசிங்க அசிங்கமா பேசுற?
நீ தானமா சூத்துக்கு சோறு கொடு கட்டிக்கிட்டு.
ஐயோ, நம்ம மாத்தியே சொல்லிட்டு ஆ வவுத்துக்கு சோறு கொடு, சூத்துக்கு புடவை கொடு.
அதான் கேட்குறேன். நீ வந்து நீ வச்சுக்க. நான்
ஆ சாமி, உங்க அப்பா நாட்டாக்காரு தானே நக்கறாரு.
சரி, நானும் அறியாத புள்ள, எனக்கு கல்யாணம் ஆகல, நீ நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறோம். என் கையெல்லாம் பிடிச்சி பேசாத. எங்கள் ஊருக்காரங்க மோசமான ஆளுங்க, சந்தேகப்பட்டு பேர் வழிங்க. என்னடா மெலிசான இருக்கிற பொம்னாட்டிக்கிட்ட போய் தனியாக பேசிங்கிறேன்னுவாங்க.
ஏ காரி முஞ்ச நாயே, ஏ காரி முஞ்ச நாயே, ஐ வயசுக்கு நாயே, நம்ம மாரியாக்கா கூதுல வைக்கிறோம். ஏய், யார்கிட்ட என்ன பேசுறேன்? ஆ போனா அவ்வளோ அவ்வளோ இலக்காரமா நினைக்கிறியா? ஏய், நம்ம புருஷன் இருக்கிறார் தெரியுமா? நம்ம புருஷன் கிட்ட சொன்னா உன் பருப்பே எடுத்துருவாரு. நம்ம புருஷன் எங்க இருக்கிறார் தெரியுமா? ஏய், மரியாதை கேட்டுக்கோ சாமி. நம்மளுக்கு புருஷன் இல்ல நினைச்சுக்கிறியா நீ?
சரி சரி இருமா, நான்
மலை மேல நின்னுக்கிறாரு.
என்ன ஆளை காணுமே.
ஏய், மலை மேலே மலை மேலே இருக்கிறாரு.
ஏம்மா
ஆ ஓக்குன்னு குரல் கொடுத்தா போதும் வந்துருவாரு.
அந்த வேலைக்கு ஓடியாந்துருவாரா?
ஏ ஓடு குரல் கொடுத்தா.
ஓன்னு குரல் கொடுத்தாவா?
ஏய்,
ஏம்மா விழுந்துட போறாரு, மலை மேலே இருக்கிறாரு.
ஆ உயமாட்டாரு சாமி.
எதனா ஒன்று புடிச்சு நிற்க சொல்லு.
ஆ ஏற்கனவே அவரு புருஷன் தான். நான் எப்ப வருவேன் வருவேன் கோமரத்தோட நிக்கிறார் சாமி.
அப்படியா?
கோமரத்தோட நிக்கிறாரு.
சரி சரி இருக்கட்டா, பரவாயில்ல. என் கூட வரியா?
வர சாமி.
வா, உன் வயிற்று ரொப்பணும் வா.